வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. எழுத்தாளர் அருணா ஸ்ரீனிவாசன் அவர்கள் எழுதிய அசத்தல் நிர்வாகிக்கு அற்புத வழிகள் 31 பார்த்து கொண்டிருக்கிறோம். 31 அத்தியாயங்களில் 25 அத்தியாயங்கள் நிறைவு பெற்றன. இதுவரை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து கொள்ளுங்கள், லைக் கமெண்ட் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்தால்தான் அடுத்து வருபவற்றை உங்களால் கேட்க முடியும். பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்கள். இப்போது அத்தியாயம் 26. வாசிப்பவர் மதுமிதா. சாதகமா பாதகமா எது வேணும்? ஒரு செருப்பு வியாபாரிக்கு 2 மகன்கள். இருவருக்கும் வியாபார நுணுக்கங்கள் தெரிந்திருக்க வேண்டும் என்று எண்ணிய அவர் இருவரையும் அழைத்து பக்கத்து ஊர்களில் தங்கள் செருப்புக்கு சந்தை விரிவு செய்ய முடியுமா என்று பார்த்து வரச் சொன்னார். இருவரும் புறப்பட்டனர். கொஞ்ச காலம் கழித்து ஒரு மகன் திரும்பி வந்து, அப்பா, அங்கே நம் செருப்புக்கு சந்தை கிடைப்பது கஷ்டம். ஏனென்றால் அங்கே யாரும் காலில் காலணி அணிவதே இல்லை, வெறும் காலுடன் தான் இருக்கின்றனர் என்றான். அடுத்த மகன் திரும்பி வந்து, அப்பா, நான் சென்ற ஊரில் நம் செருப்புக்கு பிரமாதமான சந்தை இருக்கும். ஏனென்றால் அங்கே யாரும் காலணி எதுவும் அணிவதில்லை என்றான். தந்தை அவனை வியப்புடன் பார்த்தார். அதெப்படிப்பா, அவர்கள்தாம் காலணியே அணிவதில்லை என்கிறாயே? மிகச்சரி. அதனால்தான் நாம் அங்கே சென்று காலணி அணிவதன் நன்மையை எடுத்துச் சொல்லி அவர்களை காலணி அணிய சொல்லலாம். இதுவரையில் அவர்கள் காலணி அணியாததால் அங்கே யாரும் நமக்கு போட்டி கிடையாது. நம் காலணிகள் அங்கே உபயோகிக்கப்படத் தொடங்கி நமக்கு அங்கே ஒரு புதிய சந்தையே உருவாகும். தவிர ஆரம்பகால சந்தையின் அனுகூலமும் ப்ராஃபிட் ஆஃப் இயர்லி மூவர்ஸ் நமக்கு கிடைக்கும் என்றான். ஒரே சூழ்நிலையை அனுகூலமாகவும் பாதகமாகவும் பார்க்கும் இரு கோணங்கள். பொதுவாக நாம் ஒரு விஷயத்தை தேடும்போது வேலை, தொழில், வாழ்க்கை துணை, வீடு, உற்பத்தி, சந்தை இப்படி எதுவானாலும் நமக்கு எல்லா விதங்களிலும் பிடித்தமானதாக, அதிகபட்ச பொருத்தம், ஐடியலாக இருக்குமாறு தேட ஆரம்பிப்போம். வறுமீனுக்காக காத்திருக்கும் கொக்கு போல் காலமெல்லாம் அந்த ஐடியல் விடை வரும் வரை காத்திருப்பதா, அல்லது ஓரளவு நம் தேவைக்கேற்றாற்போல் கிடைக்கும் சந்தர்ப்பத்தை நழுவ விடாமல் பிடித்து கொண்டு நகர்வதா? இது மிகச் சிக்கலான கேள்வி. இந்த மாதிரி சிக்கலான கேள்விகளுக்கு பதில் சொல்லும் விதமாக ஃபிஷ் என்ற தலைப்பில் புத்தகத் தொடர் எழுதியுள்ளார்கள் எழுத்தாளர்கள் Harry Paul and Stephen C Lundin மற்றும் ஜான் கிறிஸ்டன்சன். மேரி ஜேன் என்ற பெண்ணின் கதை அந்த புத்தகத்தில் ஒரு உதாரணமாக காட்டப்படுகிறது. அவள் ஒரு நடுத்தர வர்க்கத்து பெண், நல்ல மனைவி, குடும்பத் தலைவி, ஒரு குழந்தைக்கு அன்பான தாய். அவள் ஒரு நிதி நிறுவனத்தில் ஒரு ஊழியரும் கூட. அவர்கள் வாழ்ந்த அந்த ஊருக்கு அவர்கள் மாற்றலாகி வந்து கொஞ்ச நாட்கள் தாம் ஆகியிருந்தது. எல்லாமே புதிது, ஆனால் பழகி கொண்டிருந்தது. இந்த சமயத்தில்தான் அந்த இடி விழுந்தது. மேரி கணவனை இழந்தாள். அவன் மறைவுக்கு பின் அவளுக்கு பொறுப்பு 2 மடங்காக ஆகிவிட்டது.
வீட்டு வேலை, வெளி வேலை என்று பளு அதிகமாகியது. அப்பா இல்லாமல் குழந்தையை தனியாக வளர்க்கும் பொறுப்பு வேறு. மனதை திடப்படுத்தி கொண்டு மேரி தொடர்ந்து தன் கடமை செய்து வரலானாள். ஆபீஸில் கடுமையாகவும் அக்கறையாகவும் உழைத்ததில் விரைவிலேயே முக்கிய பொறுப்புகள் வந்து சேர்ந்து பதவி உயர்வும் கிடைத்தது. பதவி உயர்ந்து மாற்றலாகி போன பிரிவு ரொம்ப கலகலவென்று இருந்தது. வேலையும் அவளுக்கு மிகவும் ரசிக்கும்படி இருந்தது. கூட இருந்த சக ஊழியர்கள் ரொம்ப ஒத்துழைத்தார்கள், அன்புடன் பழகினார்கள். அங்கே ஒரு இனிய குடும்ப சூழல் இருந்தது. ஒருவருக்கொருவர் ஒத்துழைப்புடன் வேலைகளை பகிர்ந்து கொண்டு இணையாக பணியாற்றினார்கள். மனம் மகிழ்ச்சியாக, வேலையில் இன்னும் ஆர்வம் கூடி எல்லா வேலையும் ஆர்வத்துடனும் அக்கறையுடனும் செய்யலானாள். அவள் ஆபீஸுக்கே அவள் மிக இன்றியமையாதவளான அங்கமாக ஆனாள். எல்லோருக்கும் மேரியிடம் எதை வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் ஒப்படைக்கலாம் என்று அசைக்க முடியாத நம்பிக்கை. எந்த வேளையில் யாருக்கு என்ன சந்தேகம் வந்தாலும் உடனே மேரி என்று போனால் உதவாமல் இருக்க மாட்டாள். அவள் நல்ல சுபாவத்துக்கும் ஒரு நாள் சோதனை வந்தது. அலுவலகத்தில் அவளை வேறு ஒரு பிரிவை கவனிக்கும்படி கேட்டார்கள். அந்த பிரிவை பற்றி அலுவலகம் முழுவதும் நன்றாக தெரியும். இவள் தற்போது இருக்கும் பிரிவுக்கு நேர் எதிர். அங்கே வேலை செய்யும் ஊழியர்களிடம் ஒற்றுமை கிடையாது. சுணுங்கி சுணுங்கி இருப்பார்கள். வேலையிலும் அவர்களுக்கு அத்தனை சிரத்தை கிடையாது. அவர்களிடம் வேலை செய்வதற்கான ஊக்கம் அதல பாதாளத்தில் இருந்தது. ஆனால் மாற்றல் என்று வந்துவிட்டால் ஏற்றுக்கொண்டுதானே ஆக வேண்டும். புது பிரிவில் போக ஆரம்பித்த கொஞ்ச நாளிலேயே அவளுக்கு மூச்சு முட்டுவது போல் இருந்தது. அங்கே தென்றல் என்றால் இங்கே கதவுகளை சாத்திய அறை போல இறுக்கம். இந்த பிரிவு 3வது மாடியில் இருந்தது. பழைய பிரிவில் வேலை செய்யும் போது அவளும் அங்கிருந்த சக ஊழியரும் இந்த மாடியில் இருக்கும் இந்த பிரிவை பற்றி 3வது மாடி என்று சைகை காட்டி கிண்டல் பேசுவது வழக்கம். அங்கேயே வந்து வேலை செய்ய நேரிடும் என்று அவள் எதிர்பார்த்திருக்கவில்லை. ஆனால் நிர்வாகம் அவள் அந்த பிரிவிற்கு தன் நல்ல சுபாவத்தாலும் திறமையாலும் கொஞ்சமாவது ஊக்கம் ஏற்றுவாள் என்று நினைத்துதான் அவளை அங்கே மாற்றியிருந்தது. தவிர மாட்டேன் என்று முரண்டு பிடித்து வேலையை இழக்கும் நிலையில் அவள் இல்லை. தினமும் காலையில் எழுந்ததுமே ஆபீஸுக்கு போவது என்பது ஒரு வேதனையாக மாறியது. அந்த பிரிவில் தொடர்ந்து எப்படி தாம் வேலை செய்யப் போகிறோம் என்ற கலக்கம் வந்து உட்கார்ந்தது. அங்கே இருந்த ஊழியர்களிடம் சுத்தமாக சுறுசுறுப்பே இல்லை. பாதி நேரம் வெட்டி அரட்டை அல்லது வெளியே போய்விடுவார்கள். ஒருவருக்கொருவர் நிறைய ஈகோ பிரச்சனைகள் வேறு. கண் மறைவு நாடகங்கள் அநேகம். அங்கே நிலவிய எதிர்மறை அலைகளை மேரி நன்கு உணர்ந்தாள். தன்னிடமும் அவை பற்றி கொள்ளும் அபாயமும் இருந்தது. இந்த சமயத்தில் ஒரு நாள் மீன் வாங்க மீன் சந்தைக்குச் சென்றாள். அத்தனை சேறு சகதியிலும் சத்தத்திலும் ஒரு மீன் கடை மட்டும் வித்தியாசமாக வியாபாரம் செய்வதை கவனித்தாள். மற்றவர்களைப் போல் கடனே என்று கூவவில்லை. சுத்த அலுப்பான வேலையான மீன் விற்பதையும் இவர்கள் ரசித்துச் செய்தார்கள். மீனை இங்கும் அங்கும் அவர்களுக்குள் வீசி போட்டுக்கொண்டு பாடிக்கொண்டிருந்தார்கள். அத்துடன் இல்லை, வீசி போடும் மீன்கள் லண்டனிலிருந்து வாஷிங்டன், பாரிஸிலிருந்து ஆம்ஸ்டர்டாம் என்று அவை பயணம் செய்வதாக கற்பனை வேறு. மேரி அவர்களிடம் போய் நின்றாள். என்ன இது, இங்கே வந்து எப்படி உங்களால் இப்படி ஜாலியாக இருக்க முடிகிறது? ஏதோ பிக்னிக் போவது போல. வேறு என்ன செய்யறது மேடம், இதுவோ சுத்த போரான வேலை, நினைச்சாலே அலுப்பாக இருக்கும். அதான் இப்படி எங்களுக்குள்ள கற்பனை குதிரையை தட்டி விட்டுட்டு ஜாலியாக பாட்டு பாடும்போது அலுப்பு தெரியாது பாருங்க. இந்த வேலையில் இப்படித்தான் கொஞ்சம் கலர் கொடுக்கணும் என்றார்கள். மேரிக்கு உடனே ஒரு யோசனை வந்தது. தான் புதிதாக சேர்ந்திருக்கும் அழுக்குகள் நிறைந்து மூச்சு முட்டும் அந்த போரான பிரிவிலும் இப்படி ஒரு புது ரத்தம் சக்தி செலுத்தினால் என்ன? சரி, நான் விரும்புவதை அங்கே செய்ய வேண்டுமென்றால் முதலில் நான் என்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். மாறுதல்கள் கொண்டு வரும் அளவுக்கு நான் என் தலைமை குணங்களை அதிகரிக்க வேண்டும். சில சமயம் தோல்வியுறலாம், அதற்கும் தயாராக இருக்க வேண்டும். ஆனால் வேறு வழியில்லை. ஒன்றும் செய்யாமலிருந்து இந்த சூழலில் தவிப்பதை விட தடாலடியாக ஏதாவது செய்தால்தான் இங்கே சமாளிக்க முடியும். ஓகே, எனக்கு என்ன தகுதி தயார் செய்து கொள்ள வேண்டும்? முதலில் என் மனோபாவம், தன்னம்பிக்கை, அது நிறைய இருக்கிறது. அடுத்து நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கை, ஓகே, அதுவும் இருக்கு. குறிக்கோளில் நேர்மை, மனோதிடம் மற்றும் உறுதி, ஓகே, இது எல்லாமும் இருக்கு. இனி வேலையை ஆரம்பிக்க வேண்டியதுதான். இன்று இந்த மீன் சந்தையில் கற்றுக்கொண்ட விஷயத்தை என் ஆஃபீஸிலும் நடத்தி பார்க்க என் நேரம் வந்துவிட்டது. ரெடி ஸ்டடி கோ சொல்லிவிட்டு என் கடிகாரத்தை பார்த்து கொண்டு மளமளவென்று வேலையில் இறங்கணும் என்று சொல்லிக் கொண்டாள். முதல் நாள் அந்த பிரிவில் இருக்கும் தன் சக ஊழியர்களுடன் மனம் விட்டு பேச முடிவு செய்தாள். முதலில் அவர்களிடம் தற்போதைய வேலை வாய்ப்பு நிலைமை பற்றி ஆரம்பித்தாள். இந்த காலத்தில் வேலை கிடைப்பது எவ்வளவு கஷ்டமாக இருக்கிறது. இதில் கிடைத்த வேலையை தக்க வைத்துக் கொள்வதும் அதைவிட கடினம். இந்த நிலையில் ஏனோ தானாவென்று இருந்து இருக்கும் வேலையையும் இழக்க முடியுமா என்கிற ரீதியில் அவர்கள் வேலை போய்விடும் ஆபத்து உள்ளது என்பதை முதலில் உணர்த்தினாள். பலருக்கு இதை விட்டால் வேறு வேலைக்கு போகும் வாய்ப்பு கூட இல்லை. பிழைப்பு நடத்த இந்த வேலையில் இருப்பது முக்கியம். அப்படி கட்டாயம் ஒரு வேலையில் இருக்க வேண்டுமென்றால் அந்த வேலையில் சுவாரஸ்யம் வரவழைத்து கொண்டு செய்கிற வேலையை இன்னும் சுமூகமான இதமான சூழ்நிலையில் செய்யலாமே.
செஞ்சுதான் ஆக வேண்டுமென்றால் அதை இன்னும் மலர்ந்த முகத்துடன் செய்யும் வழிகளை பார்க்கலாமே. அழுமூஞ்சித்தனத்துடன் ஏனோ தானாவென்று சகித்து கொண்டு நாட்களை தள்ளுவதை விட இது மேலானதல்லவா? வாழ்க்கை என்பது பொக்கிஷம். ஏனோ நாமும் வேலைக்கு வந்தோம், சம்பளம் வாங்கினோம், அப்புறம் ஓய்வு பெற்றோம் என்றில்லாமல் வேலையை ரசித்து செய்யும் சூழல் இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். மேரி தன் பேச்சுத்திறன் அத்தனையையும் பிரயோகித்தாள். இப்படி ஒவ்வொரு குழுவாக தனியாக என்று பல விதங்களில் ஒவ்வொருவரிடமும் பேசினாள். விடாமல் பேசும் போதெல்லாம் தன் உறுதியையும் நிச்சயம் நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையையும் மட்டும் சிதறவிடாமல் பார்த்து கொண்டாள். கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செய்யும் சூழல் இதமாகவும் ஒரு லயத்திலும் இருப்பதன் அவசியம் அந்த ஊழியர்களின் மனதில் வேர்விட்டது. இவள் யார் நமக்கு அறிவுரை சொல்ல என்ற ஆரம்பத்தில் இருந்த மனோபாவம் தொடர்ந்து மேரி புன்முறுவலும் நம்பிக்கையுமாக இருப்பதை பார்த்து மெல்ல மாற்றம் வந்தது. மேரி நல்லதுதான் சொல்கிறாள், அவர்கள் நன்மையில் உண்மையாலுமே அக்கறை உள்ளவளாக தெரிகிறாள் என்ற நம்பிக்கை அவர்களிடம் வந்தவுடன் அங்கே சிறுகச் சிறுக மாற்றம் நுழைந்தது. அவர்கள் ஒரு எதிர்மறை எண்ணங்களுடன் அங்கே வளைய வந்ததன் காரணம் அவர்கள் ஏதோ விதிவசத்தால் அங்கே மாட்டிக்கொண்டதைப் போல் உணர்ந்ததுதான். ஆனால் சூழ்நிலையை தைரியமாகவும் நேர்மறை எண்ணத்தோடும் எதிர்கொள்ள வேண்டுமே தவிர அழுத்தத்தில் மனம் ஒடிந்து சுயபச்சாதாபத்தில் மூழ்கக்கூடாது என்பதை உணர்த்தினாள். எங்கோ இருக்கும் வானவில்லுக்காக ஏங்கி இன்று இரு சாதாரண நிலையை புழுக்கமாக ஆக்கிக் கொள்ளக்கூடாது என்பது அவர்களுக்கு புரிந்தது. எப்போதுமே இக்கரைக்கு அக்கறை பச்சைதான். மனித மனம் நிகழ்காலத்தில் கைக்கருகில் இருக்கும் நல்லது எதையும் கவனிக்காமல் எதிர்காலத்தில் தூரத்தில் இருப்பதையே உயர்வாக நினைக்கும். எதுவானாலும் இன்று இருப்பது நல்லதே என்பதை உணரும் மனம் வேண்டும். ஆங்கிலத்தில் இன்று என்பது பிரசன்ட். அதனால்தான் அது பிரசன்ட் அன்பளிப்பு என்று அழைக்கப்படுகிறது. அத்தியாயம் 26 நிறைவு பெற்றது. அத்தியாயம் 27 சந்திப்போம். அதுவரை உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.